Hello guys, welcome back to Sci-fi aquarium. நம்ம இந்த வீடியோவில் பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்மள்ட்ட என்னென்ன ஃபிஷ்லாம் வந்து சேல்ஸுக்கு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்க்க போகிறோம். எல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த கடையோட பார்த்தீங்கன்னா ஒரு 50% பார்த்தீங்கன்னா ரேட் வந்து கம்மியாக இருக்குது. அதுக்கு வந்து ஒருத்தான நான் வந்து கேரண்டி கொடுக்குறேன். இதில் வந்து பார்த்தீங்கன்னா என்னென்ன ஃபிஷ் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கப்பீஸ், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மாலி எல்லாமே வந்து படா சைஸில் இருக்குது. மாலியெல்லாம் பார்த்தீங்கன்னா பேர் வந்து 40யும், கப்பீஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 30 வந்து கொடுக்கலான்னு இருக்கோம். ஏன்னா பெரிய சைஸு, கடையிலேருந்து பார்த்தீங்கன்னா 40 வந்து சொல்கிறாங்க, சின்ன சைஸு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பிளாட்டி இருக்குது. இப்போ ஓகே, பிளாட்டி வந்து நான் காமிக்கிறேன், பேரண்ட் சைஸை காமிச்சிட்டு அதுக்கப்புறம் சொல்கிறோம். மொய்னா கல்ச்சர் யாருக்காச்சும் வேணால் மறக்காமல் வாங்கிக்கோங்க. மொய்னா கல்ச்சர் நம்மள்ட்ட கிடக்குது. 50 ரூபா தான் ஒரு மொய்னா கல்ச்சர் ஸ்டார்டரு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா போலார் பேரட் வந்து இருக்குது. இதில் வந்து பேர் வந்து பார்த்தீங்கன்னா 150ல வந்து ஸ்டார்டிங். ஓகே, 150 ஆரம்பித்து பார்த்தீங்கன்னா 350 வரைக்கும் இருக்குது. 350ங்க இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா கன்ஃபார்ம்டு ப்ரீடிங் பேர். நீங்கள் வாங்கிட்டு வந்து போட்டிங்கன்னா உடனே உங்களுக்கு வந்து ப்ரீடிங் ஆகிடும். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து பார்த்தீங்கன்னா என்னென்ன இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா டம்போயர் கப்பீஸ். ஓகே, நிறைய பேருக்கு தெரியும், இது ஒரு டிமாண்டான ஒரு ஃபிஷ் தான். இது நம்மள்ட்ட ஏகப்பட்டது இருக்குது. பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட்டு வந்து நம்ம வந்து ஒரு 90 ருபீஸ்க்கு வந்து கொடுக்குறோங்க. எங்கேயுமே இது மாதிரி கொடுக்க மாட்டாங்க. 90 ருபீஸ்க்கு வந்து கொடுக்குறோம். ஓகே, ஷிப்பிங். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஆஸ்கர் நம்மள்ட்ட இருக்குது. ஓகே, ஆஸ்கர் வந்து இந்த பீஸ் வந்து பார்த்தீங்கன்னா 350க்கு வந்து கொடுக்குறோம், இந்த ஒரு பீஸ் மட்டும். இது அணியில் பார்த்தீங்கன்னா நம்மள்ட்ட வந்து ப்ளூ மாத்து எல்லாமே வந்து பெரிய பெரிய சைஸில் இருக்குது. யாருக்காச்சும் ப்ரீடிங் ப்ராசஸ்க்காக வந்து ஆஸ்கர் வேணும், ஒரு பீஸ் தான் வச்சுருக்கீங்கன்னா மறக்காம வந்து வாங்கிக்கோங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா என்னென்ன இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நம்மள்ட்ட ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா இந்த ஃபைட்டர் இருக்குது. ஓகே, ஃபைட்டர் வந்து பார்த்தீங்கன்னா ஃபீமேல் இருக்குது, மேல் இருக்குது, எல்லாமே இருக்குது, நம்மள்ட்ட கலந்து கிடக்குது. சின்ன பசங்க யாராச்சும் வந்து ரேட்டு கம்மியாக வந்து வாங்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த ஃபைட்டர் வந்து எடுத்துக்கலாம். இது வந்து பீஸை பார்த்தீங்கன்னா 60 ருபீஸ் வந்து வருது. ஓகேவா, ஃபீமேல் ஃபைட்டர் வந்து பார்த்தீங்கன்னா 50 ரூபா, மேல் ஃபைட்டர் 60 ரூபாலேருந்து ஸ்டார்டிங் இருக்குது. ஓகேவா, நம்ம நீங்கள் வந்து ஒரு 10 பீஸாக எடுத்திங்கன்னா ஃபீமேல் ஃபைட்டர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பீஸ் வந்து 30 ரூபா வந்து போட்டுக்கலாம். அது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு இதுதான். ஓகே, இதில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே பேரண்ட் சைஸு, மாலி, அப்புறம் பிளாட்டி எல்லாம் கிடக்குது. யாருக்காச்சும் வந்து பார்த்தீங்கன்னா பிளாட்டி பேரண்ட் சைஸ் வேணால் மறக்காம வாங்கிக்கோங்க. பேர் வந்து பார்த்தீங்கன்னா 60 ருபீஸ் வரும் பேரண்ட் சைஸு. ஆனால் பெரிய சைஸாக இருக்கும், ஒரு 5 சென்டிமீட்டர் அந்த ரேஞ்சில் இருக்கும். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இதான் மேல் ஃபைட்ரி. இதில் வந்து 60லேருந்து ஆரம்பித்து பார்த்தீங்கன்னா 150 வரைக்கும் இருக்குது. கடையில் வந்து பார்த்தீங்கன்னா 250எல்லாம் சொல்லுவாங்க ஃபுல் மூணு. நம்ம அந்த லோக்கல் ஷாப்பில் சொல்கிறோம். ஓகேவா, அது வந்து பார்த்தீங்கன்னா நம்மள்ட்ட ஒரு ரேட்டு கம்மியாக வந்து ரொம்ப கம்மியாக வந்து கொடுத்துட்ருக்கோம். இது அணியில் பார்த்தீங்கன்னா நம்மள்ட்ட வேறு என்ன ஃபிஷ் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஜீப்ரா இருக்குது. ஓகேவா, ஜீப்ரா வந்து பார்த்தீங்கன்னா நம்மள்ட்ட ஹோம் ப்ரீட் பண்ணி விற்கிறனால பார்த்தீங்கன்னா பேர் 20க்கு வந்து கொடுக்குறோங்க. சரி, பேர் 20 கொடுக்குறோம். சில இடத்துல பார்த்தீங்கன்னா 40 ரூபாலாம் ஆக்கிட்டாங்க. இப்போ ஜீப்ராலாம் சரியான டிமாண்டில் போயிட்டுருக்கு. யாருக்காச்சும் வந்து பார்த்தீங்கன்னா ஜீப்ரா ஃபிஷ் வந்து லாட்டாக எடுத்திங்கன்னா ஒரு 10 பேர் 20 பேருன்னு எடுத்திங்கன்னா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நான் ப்ரைஸ் வந்து கம்மி பண்ணி தரேன். அது ஓப்பனாக சொல்ல முடியாது. நீங்கள் வந்து கால் பண்ணுங்கள். நம்பர் வந்து இந்த கீழே இருக்க பாருங்கள், அந்த நம்பருக்கு வந்து கால் பண்ணுங்கள். அப்படின்னு டிஸ்கிரிப்ஷன்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா நம்பர் கொடுத்துருக்கேன். கால் பண்ணி வந்து டீட்டெயில்ஸ் வந்து கேட்டுங்க. தெளிவான டீட்டெயில்ஸ் வந்து கொடுங்க. நம்மள்ட்ட பேக்கிங்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு குறையும் இருக்காது, பார்த்தீங்கன்னா தெளிவாக வந்து வரும். இது வந்து 1 கிலோவாக இருந்துச்சுன்னா 80 ரூபா வரும். ஓகே, 2 கிலோ இருந்துச்சுன்னா அதுக்கேற்ற மாதிரி 160 ரூபா வரும்னு நினைக்கிறேன். ஓகே, ப்ரொஃபஷனலில் மட்டும் தான் எடுக்கிறாங்க இங்கே, யாரும் எஸ்டியில் எடுக்க மாட்டாங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா இதுதான் கிடக்குது. ஓகேவா, ஓகே, thanks for வாட்சிங், கீப் சப்போர்ட்டிங்.